ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேர நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாதம் கும்பராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் ஜென்மத்தில் வக்கரம் பெற்றிருப்பதும், இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பதும், மூணு கூடிய செவ்வாய் ஐந்தில் இருப்பதும், ஏழு ஏழு கூடிய புதன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும், ஏழு கூடிய சூரியன் எட்டில் மறைவு வருவதும் இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி நேயர்களுக்கு வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. போட்டால் அதில் பிரச்சனை மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள். ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதேமாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை இது போன்ற துறையை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் பல வீழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு சுயதொழில் புரியவர்களுக்கு நல்லாயிருக்கும். அது சுயதொழில் வியாபாரம் எந்த துறையாக இருந்தாலும் சரி தான், உணவு சார்ந்தது அல்லது கட்டட சம்மந்தப்பட்டது அல்லது ரியல் எஸ்டேட்டு அல்லது ஆ நகை ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு பூராமே நல்ல சுயதொழில் புரிபவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா குரு உங்களுக்கு நாலுலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்த்தாலே தொழிற்கர்மம் நல்லாயிருக்கும், குறைகள் வராது. அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்ப்பது புதனும் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பதும், அதை குரு பார்ப்பது எதிரிகளால் பிரச்சனைகளும் அல்லது எதிர்பாராத விதமாக நண்பர்கள் மூலியமாக பண விரயமாகக்கூடியதும் அல்லது குடும்ப உறவினர்கள் வழியில் பண விரயம் ஏற்படக்கூடியதும் இந்த மாதம் புரட்டாசி மாதம் அமையும். அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக வண்டி வாகன போக்குவரத்து ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசி நேயர்களுக்கு. இந்த கும்பராசி நேயர்கள் பூராமே இந்த ஏழரை சனியில் என்னென்னா காலி மனைகளில் காசு பணத்தை, பொருளாதாரத்தை, பொன்பொருளை அடகு வைத்து காலி மனைகளை போட்டால் வேறு விரைய செலவுகள் எதுவுமே ஏற்படாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சகா ஊழியர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டும். அது பெண்களும் உத்தியோகத்தில் இருக்கிற பெண்களும் சகா ஊழியரை அனுசரித்து சென்றால் பெரும் பிரச்சனைகள் வராமல் தவிர்த்து கொள்ளலாம். இல்லை உத்தியோகத்தில் இடையூறு மாற்றங்கள், இல்லை தேவையில்லாத மாற்றங்கள், இல்லை உயர் அதிகாரிகள் மன அழுத்தத்துக்காக ஆளக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. இந்த கும்பராசி நேயர்கள் புரட்டாசி மாதம் முழுவதுமே சற்று கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவியில் விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லைன்னு சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராமல் தவிர்த்து கொள்ளலாம்.
கும்பராசி நேயர்களுக்கு புதிதாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு புதிதாக வரன்கள் வரும் என்றும், அதே இது வந்து அந்த வரன் தடைப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி அடுத்த ஆண்டு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பூராமே நல்ல அமைப்பாக திருமணங்கள் முடிந்துவிடும். அதற்குண்டான ஸ்டெப்பு இப்போ எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த வருடங்களில் உங்களுக்கு முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில்துறையில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். சுயதொழில் போகிறவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய அமைப்பையும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக சதய நட்சத்திரத்தில் இப்போ சனி பகவான் ஓடிக்கிட்டு இருக்காரு. சதய நட்ச நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்கணும். தொழில்துறையாலும் சரி, வேலையிலாலும் சரி, எல்லா இதுலையும் கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனம் இல்லைன்னா அதில் பண விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பூரட்டாதி மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு இந்த சுயதொழில் புறவர்களுக்கு நல்ல யோகத்தையும் நல்ல மாற்றத்தையும் உண்டாக்கும். இந்த கும்பராசினியர்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி.